சார் ஓகேவா? Okay sir, done. வறுமையில படிச்சுப்பார், அறிவாளியா வருவ, வலியோட உழைச்சுப்பார், வழிகாட்டியா இருப்ப.
காலையிலேருந்து ரெண்டு காலேஜ் பசங்க உங்களை பார்க்கணுன்னு வெயிட் பண்ணுறாங்க sir. Sir one more sir. Is this okay sir? One minute. என்ன சொல்லணும் இப்போது? அந்த டயலாக் சொல்லிட்டு. காலையிலேருந்து ரெண்டு காலேஜ் பசங்க உங்களை பார்க்கணுன்னு வெயிட் பண்ணுறாங்க sir. Is this okay sir? Is
One more. Doctor, இது எங்கள் சீஃப் வீராவோட பொக்கிஷமாக நாங்கள் நினைக்கிறோம். ஒரு குட்டி புலி உருவாவதை சீக்கிரமாக நாங்கள் பார்க்கணும். ம் ம் One more.
Veera sir எங்களுக்கு கேப்டன் மட்டும் இல்லை, அவர் எங்கள் உயிர். அவர் இறந்த பிறகும் அவருடைய நினைவுகள் எங்கள் மனசெல்லாம் இன்னமும். One more sir.
Ready sir. வந்துட்டானுங்கடா. ம் ம். ஓ. முடிஞ்சிச்சுடா ஜோலி. ஆ? ஆ? ஆ! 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 Sir okay sir. <laughs> முடிஞ்சிச்சுடா ஜோலி. ஆ? ஆ? ஆ! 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 Sir one more போலாமா சார்? பெட்டர்.
ஆ okay ready. இப்போ அப்ரூவ் பண்ணுறேன். சீக்கிரமாக ப்ராஜெக்டை முடிச்சிடுங்க. Okay, thank you thank you. ஃபுல்லாக கேட்டுடலாமா? ஆமாம், என்னென்ன அனாலிசிஸ்லாம் பண்ணியிருக்கீங்க? வேறு ஏதாவது அனாலிசிஸ் யூஸ் பண்ணீங்களா? ஓ குட். இந்த பாப்புலேஷன் சாம்பிள்ஸ்லாம் எங்கே கலெக்ட் பண்ணீங்க? குட். என்னென்ன டெஸ்ட்லாம் யூஸ் பண்ணியிருக்கீங்க?
உங்கள் ப்ராஜெக்டை இப்போ அப்ரூவ் பண்ணுறேன்.
Hi, this is Soumya Jayabalan. Commandovin love story. இது வந்து ட்ரிபிள் ஏ பிக்சர்ஸ் ப்ரொடக்ஷனில் வீரர்ஸ் அன்பு சார் டைரக்ஷனில் ரிலீஸ் ஆக போகுது. இந்த மூவியில் நான் ஒரு கமாண்டோ ரோல் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான லவ் ஸ்டோரி. நிறைய லவ் ஸ்டோரி பார்த்துருப்போம். இது ஒரு கேர்ள் வந்து உண்மையாக லவ் பண்ணாங்கன்னா எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் போவாங்க, அந்த பர்சனுக்காக என்னெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்றது இந்த மூவியில் காமிச்சிருக்காங்க. கண்டிப்பாக ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்கும். எல்லோரும் வந்து பாருங்கள் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்கள். Thank you.
இதுக்கு முன்னாடி ஏதாவது படம் பண்ணியிருக்கீங்களா மேடம்? இதான் ஃபஸ்ட்டு படம்?
ஆ இல்லை, இதுதான் ஃபஸ்ட் மூவி.
இந்த வாய்ப்பு எப்படி கிடைச்சது? படத்தில் நடித்த எக்ஸ்பீரியன்ஸை பற்றி சொல்லுங்கள்.
என் என் ஃப்ரெண்டும் இதில் பண்ணியிருக்காங்க, த்ரூ அவுட் கேரக்டர் பண்ணியிருக்காங்க. அவங்க மூலியமாக தான் எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிது. டிஃப்ரெண்ட்டான ரோல், இது வரைக்கும் நான் அந்த ரோல் பண்ணதில்லை. ஸோ நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு.
என்னோட நேம் நிஷா. நான் இந்த மூவியில் வந்து கமாண்டோவாக பண்ணியிருக்கேன். இந்த மூவி நேம் Commandovin Love Story. இந்த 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 மூவியோட டைரக்டர் வந்து வீரா அன்பு சார். இதில் வந்து நான் ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ மூவியோட ஸ்டோரி வந்து ஒரு அழகான காதல் கதையை பொறுத்து வந்தது. என்னோடய ஃபர்ஸ்ட் மூவி இது. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. இதில் நிறைய எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது சொல்லப்போனால். ஸோ மூவியை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ மூவி நல்லா வர்றதுக்கு எல்லோரும் ப்ரே பண்ணுங்க.
என்ன லேர்ன் பண்ணிக்கிட்டீங்க?
எனக்கு ஃபைட் வந்து தெரியாது. ஸோ இந்த மூவியில் என்னுடைய ஃபர்ஸ்ட் மூவியில் ஃபஸ்ட்டு ஃபைட் சீக்வன்ஸ் நான் பண்ணியிருக்கேன். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப நல்லா கற்றுக் கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட்டு ப்ராஜெக்ட்டுக்கும் எனக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
வணக்கம், என் பேர் babloo prithviraj. சமீப காலத்தில் நான் வந்து அனிமல் ஒரு படத்தில் பண்ணி அது ரொம்ப ஹிட் ஆகி அதுக்கப்புறம் தெலுங்குல இது வரைக்கும் அஞ்சு படம் ரிலீஸ் ஆகிருக்கு. அஞ்சு படத்தில் நாலு படங்கள் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட். போன மாதம், போன வாரம் ஆக்சுவலாக போன வாரம் வந்து Arjun son of Vyjayanthi I P S அப்படின்னு ஒரு படம் வந்து ஒரு ஸ்மாஷிங் ஹிட். அண்ட் நானும் இந்த படத்துடைய டைரக்டர், அவரை நான் வந்து சிங்கம் தான் கூப்பிடுவேன். ஏன்னா அவர் வந்து அவர் ஆஃபீஸராக இருக்கும்போது ஒரு சிங்கம் மாதிரி தான் இருந்தார். <laughs> ஓகே, ஸோ அவருக்கு வந்து சினிமா மேலே பேஷன். அண்டு நானும் அவரும் எங்கே மீட் பண்ணாலும் எப்போ மீட் பண்ணாலும் நான் எழுதுன கதைலாம் சொல்லுவேன், அவர் எழுதுன கதைலாம் சொல்லுவார். ஸோ சில கதைகள்லாம் வந்து மனசில் ஆழமாக பதிஞ்சிடும். ஸோ ஒரு ஒரு ட்ரூ இன்சிடெண்ட்டை பேஸ் பண்ணி என்கிட்ட ஒரு அருமையான ஒரு ஒரு லவ் ஸ்டோரி சொன்னார். அவரை பார்க்கும்போதெல்லாம், சிங்கம் அந்த அந்த படம் சிங்கம், அது பண்ணுங்க சிங்கம். இல்லை சார் நான் பண்ணிடுவேன் சார், நான் பண்ணிடுவேன் சார், எனக்கு வந்து ஆக்சுவலாக சார் நான் இப்போ வேற ஒரு கதை சொல்கிறேன். இல்லை சிங்கம், அந்த அந்த லவ் ஸ்டோரி சொன்னீங்க பார்த்தீங்களா, அது வந்து இப்போ இருக்கிற ட்ரெண்டில் வந்து டிப்பிக்கலான லவ் ஸ்டோரி இல்லை. லவ் ஸ்டோரினா ஒரு ஃபார்முலா இருக்கு இல்லையா? ஸோ இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்ட் வந்து போல்டான சப்ஜெக்ட்ஸ். நம்ம சொல்லுவோம் இல்லையா, இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத ஒரு லவ் ஸ்டோரி, அந்த மாதிரி ஒரு லவ் ஸ்டோரி இது. ஸோ அது பண்ணுங்க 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 அப்படின்னா திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணி, சார் அது நம்ம பண்ணுறோம் சார், அதில் வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கேரக்டர் சார் அப்படின்னாரு. ஸோ I'm very happy. அவர் வந்து இந்த படம் பண்ணும்போது என்னையும் வந்து இன்க்ளூட் பண்ணிக்கிட்டாரு. அண்ட் ஒரு நல்ல கேரக்டர் பண்ண அந்த படத்தில். அண்ட் இதுக்கப்புறம் நிறைய ப்ரொமோஷன்ஸ் வரும், ட்ரெய்லர்ஸ் வரும், அதில் உங்களுக்கு ஒரு ஐடியா வரும் நான் என்ன சொன்னேன் அப்படின்னு. ஸோ கீப் வாட்சிங் ஃபார் மோர்.
நான் இந்த படத்தோட director veera anbarasu. பேனர் வந்து ட்ரிபிள் ஏ பிக்சர்ஸ். இது வந்து ஒரு காதல் கதை சம்மந்தப்பட்ட ச விஷயம். ஒரு உண்மையான சம்பவம் இது. ஒரு பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்கா ஈரான் வாரில் நடந்த ஒரு உண்மையான லவ் ஸ்டோரி. அந்த நாட்டை எடுத்துகிட்டு நான் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து படத்தோட மியூசிக் வந்து இளையராஜாவோட அண்ணன் மகன் பாவலர் வரதராஜனோட சன்னு சிவராமன் பண்ணியிருக்காரு. இதனோட ரீ ரெக்கார்டிங்கை இளையராஜாவோட சன்னு கார்த்திக் ராஜா பண்ணுறாரு. இப்போ நாங்கள் வந்து ஷூட்டிங் முடிச்சுட்டு போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கில் நாங்கள் போயிட்டுருக்கோம். இதில் இன்னொரு பியூட்டி என்னென்னா, ஏஆர் ரஹ்மானோட கடைசி தங்கச்சி இஸ்ரத் காதரி வந்து ரெண்டு பாட்டு பாடியிருக்காங்க. இது படம் முழுக்க குளுமணாலியில் சாங் ஷூட்டிங்கு, ஜவாது ஹில்ஸில் கொஞ்சம் கமாண்டோ ஆப்ரேஷன்ஸு இதெல்லாம் இங்கே பண்ணியிருக்கோம். படம் ரொம்ப நல்லா வந்துக்கிட்டு இருக்குது. ஒரு உண்மையான சம்பவங்கிறதுனால இது வந்து வயலண்ட்டான சப்ஜெக்ட் கிடையாது. ஆடியன்ஸ் பார்க்குறதுக்கு ஒரு மெலோடி லவ் ஸ்டோரி, அதாவது குடும்பத்தோட ஃபேமிலியோட உட்காந்து பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான காதல் கதை. இது மாதிரி ஒரு காதல் கதையை தமிழ் திரைப்படம் பார்த்துருக்காது. அவ்வளோ அற்புதமான படம். விரைவில் ஜூலை மாதம் விரைவில் திரைக்கு வர இருக்குது. மற்றபடி நீங்களும் பத்திரிகை ஊடகங்களும் நீங்களும் இது வந்து இது பண்ணி நல்லபடியாக பூஸ்ட் பண்ணி கொடுக்கணும். இதில் வந்து babloo prithviraj, ரோபோ சங்கர், கதாநாயகி வந்து மும்பையில் இருக்க ஏஞ்சல்னு ஒருத்தர், அப்புறம் டைரக்டர் அரவிந்தராஜ் சார். நிறைய புதுமுகங்களுக்கு நிறைய வாய்ப்பு கொடுத்துருக்கேன். நிறைய பேர்த்து இதிலேருந்து அறி அறிமுகப்படுத்தியிருக்கேன். இவங்க எல்லாருக்குமே ட்ரைனிங் கொடுத்து நல்லா பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு ஃபஸ்ட்டு படம் பண்ணுற மாதிரிலாம் யாரும் பண்ணாமல் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. இது ஒரு முயற்சியில் பண்ணியிருக்கேன். நிறைய சிங்கர்ஸை வந்து இதில் அறிமுகமும் படுத்தியிருக்கேன். நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் வந்து வெற்றி பெறத்துக்கு நீங்களும் மக்கள்கிட்ட சமர்ப்பிக்கணும். நல்லா.
வணக்கம், நான் சக்திவேல்.
பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். Commandovin Love Story ரொம்ப அருமையான படம் sir. Veera Anbarasu sir, triple A pictures, கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் ரொம்ப பிரமாதம் பண்ணியிருக்காரு. பாடல்கள்லாம் ஒவ்வொரு பாடலும் அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. குலு மணாலி, கோவா இந்த மாதிரி இடங்கள்ல எடுத்திருக்காரு. ரொம்ப அருமையாக இருக்குது. லொக்கேஷனும் சரி, காஸ்டியூம் சரி, அந்த லிரிக்ஸு ரொம்ப பிரமாதம். அது இல்லாமல் ஃபைட்டு ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு சாரு. நான் இதில் வந்து ஒரு கமாண்டோவாக பண்ணியிருக்கேன். சார் எனக்கு கூப்பிட்டு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இந்த படத்தில் சாரோட நான் த்ரூ அவுட்டாக பயணிக்கிறேன். ரொம்ப அருமையான ஒரு கேரக்டரு. இதில் வந்து ஒரு சிம்பதி இருக்குது, ஒரு நல்ல மெசேஜ் இருக்குது, ஒரு நல்ல கதை களத்தை வச்சு ஒரு புது பரிமாணத்தில் சார் எடுத்திருக்காரு. ரொம்ப அருமையான படம். நீங்கள்லாம் தேட்டரில் போய் பார்க்கணும். இப்போ ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சு டப்பிங் போஸ்ட் ப்ரொடக்ஷன் போயிட்டுருக்கு. ரொம்ப அருமையான படம். எல்லாம் வல்ல இறைவன் இந்த படத்தை வெற்றி அடைய வைக்கணும் அப்படின்னு ஆண்டவனை நான் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ஊமைவிழிகள் படத்தோட இயக்குனர் அரவிந்த் ராஜ். இப்போ படங்களில் நடிக்கவும் ஆரம்பிச்சிருக்கேன். அந்த மாதிரி இப்போ நான் நடிச்சிருக்கிற ஒரு படம் தான் இந்த கமாண்டோவின் லவ் ஸ்டோரி. திரு VeeraAnbarasu அவர்கள் இயக்கி ட்ரிபிள் ஏ பிக்சர் சார்பாக தயாரிச்சிருக்கிற படம் கமாண்டோவின் லவ் ஸ்டோரி. இது என்னென்னா ஒரு வித்தியாசமான ஒரு காதல் கதை. இந்த படத்தில் நான் ஒரு கல்லூரி பேராசிரியராக வரேன். காதல் கதைங்கிறதுல வந்து என்னென்னா ஒரு டோட்டலாக தமிழில் இது வரைக்கும் வராத ஒரு மாதிரியான ஒரு காதல் கதை. அதாவது ஐம்பெரும் காப்பியங்கள்னு சிலப்பதிகாரத்தை சொல்லும்போது அதில் சிறப்பாக ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. என்னென்னா, கற்புடை பெண்கள் பிறர் நெஞ்சு புகார்னு. சிலப்பதிகாரம் வந்து கதையாக பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரணமான கதை தான். அது ஏன் இந்த அளவுக்கு பாப்புலர் ஆனதுன்னா அதில் மூணு முக்கியமான விஷயங்கள். அதில் ஒன்று வந்து இந்த கற்புடை பெண்கள் பிறர் நெஞ்சு புகார்னு. அதாவது உண்மையான கற்பு உள்ள பெண்கள் அடுத்தவங்க பார்த்தா கூட அவங்கள சபலை கூட படுத்த மாட்டாங்களா, பிறர் நெஞ்சுக்குள்ளே கூட புக மாட்டாங்கன்னு. அந்த மாதிரி, அதான் நான் கதையை சொல்லக்கூடாது, அந்த மாதிரி வித்தியாசமான ஒரு கதை அம்சத்தோடு காதலில் ஒரு சிறப்பான ஒரு அம்சத்தோடு இந்த படத்தை வந்து நம்ம VeeraAnbarasu சார் இயக்கியிருக்காரு. அவருடைய கடினமான உழைப்பு, கடினமான முயற்சி, அவருடைய கனவுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்டாக இதை வந்து அவர் செஞ்சுருக்காரு. எல்லாம் வல்ல ரசிகர்கள், அதாவது திரைப்படத்தை வாழ வைக்கிறது சரி, திரைக்கலைஞர்களை வாழ வைக்கிறது ரசிகர்கள். நீங்கள் இந்த படத்துக்கு ஒரு பேர் ஆதரவு கொடுத்து இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக ஆக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
இந்த படம் வந்து Triple A pictures நீண்ட இடைவெளிக்கு பிறகு நாங்கள் தமிழில் திரும்பியும் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். இதுக்கு முன்னே இந்த பங்களாதேஷ், மராட்டி அது மாதிரி படம் பண்ணியிருந்தேன். படம் பேர் வந்து கமாண்டரின் லவ் ஸ்டோரி. நம்ம director sir Veera Anbarasu sir தான் வந்து அதை ஃபைட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சிறப்பாக பண்ணாங்க. எப்படின்னா புதுசாக எதனா பண்ண மாஸ்டர்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக என்னை கேட்டுக்கிட்டே இருந்தார். சரி சார், உங்களுக்கு என்ன ஐடியா இருக்கா சார்னா, நான் சொ அவர் அவர் பிளாக் பெல்ட் வேறு, ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு. ஏன்னா நிறைய பேர் அதை சொல்ல மாட்டாங்க வெளியே. கேட்டேன் நான், இல்லைம்மா சார் நான் பண்ணுறேன் மாஸ்டர், டூப் தேவைன்னு சொல்லிட்டு நஞ்சாக்கு வந்து டபுள் நஞ்சாக்கு சுற்றிருக்காங்க. நல்லா கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காங்க. நம்ம எதிர்பார்த்ததை விட ஃபாஸ்ட்டாகவும் பண்ணுறாங்க. அவர் டூப் ஷாட்டுக்கு சொல்லியிருந்தேன், இல்லை சார் மாஸ்டர் மேக்ஸிமம் நானே பண்ணுறேன், முடியலன்னா பார்த்துக்கலான்னாங்க. ஆனால் அவரே தான் பண்ணாங்க எல்லாமே. அதுக்கு எனக்கு வா எனக்கு சந்தர்ப்பம் கொடுக்கல, டூப்புக்கு அவர் சந்தர்ப்பம் கொடுக்கல. இதில் ஒரு அந்த டார்க் ஒரு வேன், பிளாக் கலரில் ஒரு வேன் வச்சுருப்பா டாப், அந்த வண்டியில் ஸ்கிட் பண்ணணும்னு சொல்லியிருந்தோம். டூப் வச்சு பண்ணிக்கலாம் சார், நம்ம அந்த ஸ்கிட்டு நம்ம டூப் வச்சு பண்ணிக்கலான்னா, இல்லை மாஸ்டர் இது டெய்லி இந்த வண்டி தான் நான் ஓட்டுறேன், நீங்கள் என்னன்னு மட்டும் சொல்லுங்கள் நான் பார்க்குறேன் அப்படின்னாரு. அவர் ஒரு ஸ்கிட் அடிச்சிருப்பார். இதில் பாருங்கள், அந்த இதில் இருக்கும் பாருங்கள், ஃபைட்டில் இருக்கும் ஒரு ஸ்கிட் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே அது என்ட்ரி பண்ணுவார். ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காரு. அந்த படம் வெற்றி பெற எல்லாம் வல்ல என்னுடைய இறைவன் ஈசனை வேண்டிக்கிறேன். ரொம்ப நன்றி. Okay, thank you sir.
Sir, உங்கள் நேம் சார்?
இந்த படத்துடைய ஸ்டண்ட் இயக்குனராக தான் நான் வந்திருக்கேன் உள்ள. இந்த என் பேர் வந்து கோல்டன் கோபால், ஓகேங்களா? இந்த படம் கிடச்சிச்சு. இந்த தமிழ் படத்தில் இதை ஸ்டார்ட் பண்ணோன்னுமே இவருடைய அதிர்ஷ்டத்தில் ஒரு படம் இப்போ நான் நம்ம கூலின்னு ஒரு படம், ரஜினி சார் படம், அது ஒரு முப்பத்தஞ்சு நாள் அவர் கூட ட்ராவல் பண்ணியிருக்கேன். அவர் கூடயே ட்ராவல் பண்ணேன். ஒரு முப்பத்தஞ்சு நாள், ஒரு முப்பத்தி மூணு நாள் ட்ராவல் பண்ணேன் கரெக்டாக. தாய்லாந்து போனோம், பாம்பே போனோம், ஜெய்ப்பூர் போனோம், இங்கே நம்ம பனையூர், அவர் கூடயே அப்படியே ட்ராவல் பண்ணுற மாதிரி ஒரு எட்டு மாஸ்டர். அதில் நான் ஒரு மாஸ்டர் கோல்டன் கோபால், நான் ஒரு மாஸ்டர் ட்ராவல் பண்ணியிருக்கேன். அது ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த படங்க கிடச்ச வாய்ப்பில் எனக்கு ஒரு அது அது ஒரு அதிர்ஷ்டமாக எனக்கு கிடச்சி. நன்றி, வணக்கம்.
இந்த படத்தில் நடி நடிச்சிருக்கீங்களா சார்?
இந்த படத்தில் நடிச்சிருக்கேன்.
ஆ.
இதில் எப்படின்னா அந்த வீரப்பனுடைய கோவிந்தன் சொல்லிட்டு இருப்பான், சேத்துக்குழி கோவிந்தன் ஒரு ஒரு கேரக்டர் இருக்கும். அந்த கேரக்டர் வந்து திடீர்னு சார் சொன்னாங்க ஃபைட் எடுத்துகிட்டே இருக்கும்போது, மாஸ்டர் அந்த கேரக்டர் நல்லா இருக்குது, இந்த ஹேர் ஸ்டைல்லாம் இப்போ நான் இப்போ முடிச்சு வச்சிருக்கேன், இது மாதிரி இது வரைக்கும் பப்பு மாதிரி முடி இருக்கும், முடிச்சு வச்சிருக்கனால அவர் என்ன சொன்னார், இல்லை மாஸ்டர் அந்த கேரக்டர் நீங்களே பண்ணிவிடுங்க அப்படின்னாரு. இல்லை சார் எதுக்கு சார், இல்லை இல்லை நீங்கள் பண்ணுங்க நல்லா இருக்கும் பண்ணுங்க அப்படின்னாங்க. அப்போ தான் என்ன பண்ணேன்னா, சரி சார் பண்ணிடலாம் சார் ஒன்றும் இல்லை அப்படின்னும் போது அது ஒரு சின்ன ஒரு ட்விஸ்ட் இருக்கும் அதில். சார் இதை நான் தான் கொல்லுவேன் சாரை, நான் தான் துப்பாக்கியில் சுட்டு அவரை சாவடிக்கிறது. ஒரு பெரிய கமாண்டர், அவ்வளோ பெரிய கமாண்டரை இது பண்ணுறது அது ஒரு பெரிய விஷயம்.
ஸ்டோரி வேண்டாம், ஸ்டோரி வேண்டாம்.
ஆ ஓகே. அதனால் வந்து அது நான் தான் பண்ணுவேன், அவரை கொல்லுவேன். கொல்லும் போது அவர் என்ன ஷூட் பண்ணி என்ன சாவடிச்சிருவார். அவர் எல்லாம் இறந்துட்டாங்கன்னு டக்குன்னு ஒரு சும்மா சஸ்பென்ஸ், திடீர்னு பார்த்தா அடிப்பாங்க, நானும் இறக்குற மாதிரி சீன்.
Okay okay
அதனால் sir எனக்கு இந்த சின்ன ஒரு சின்ன சான்ஸ் கொடுத்தாங்கல்ல, அதுக்கும் அவருக்கு இந்த நன்றியை சொல்லி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
okay.